ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இந்த இனிய ஆடிப்பூர தினத்தில் நாம் அனைவரும் Melmaruvathur Siddhar Peedam வருகை தந்து நம் கைகளாலேயே சுயம்பு அன்னைக்கு பாலபிஷேகம் செய்வோம். நம் பங்காரு அம்மாவின் பூரண நல்லாசிகளை வேண்டுவோம். இத்தனை வாய்ப்புகளை அள்ளித்தந்த நம் குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. மரமோ செடியோ கொடியோ அவ்வியற்கை பொருளை அனுபவிக்கிறாய். அவ்வாறு அனுபவித்து அப்பொருளையே இறைவனுக்கும் சமர்ப்பிக்கிறோம். அதனால்தான் இயற்கையை வணங்க வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று 53வது ஆடிப்பூர விழாவினை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். நாளை கருவறை பணியை மத்திய சென்னை மாவட்டம் சைதாப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi Parasakthi. காவேரி நகரம், பெங்களூரில் இருக்கிற மாதேபுர போஸ்ட்டு யசோதம்மான்னு காவேரி நகரம் எந்த. இப்போ 25 வருஷமாக நான் வந்துன்னு இருக்கிறேன். 25 வருஷம் மாலை போட்டுருக்கிறேன். 25 வருஷமாக அமாவாசைக்கு வந்துன்னு இருக்கிறேன். நான் இன்றைக்கி பொழைச்சிருக்கிறேன், இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா அம்மா தான் காரணம். இன்றைக்கி எத்தனோ எத்தனோ கண்ணில் தண்ணி வந்துச்சு, ரத்தமாக வந்து நின்றுச்சு. அதுக்கெல்லாம் அம்மா தான் சாந்தி பண்ணா. குரு இது அடிகளாருக்கு பாத பூஜை பண்ணும் போதெல்லாம் எனக்கு சாந்தி சொன்னாங்க, மௌனமாக இரு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தேன். அப்போல்லாம் அம்மா தான் சாந்தி சொன்னாங்க எனக்கு. அம்மா பாத பூஜை பண்ணி பண்ணி அம்மா என்னை சாந்தி பண்ணி விட்டாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டம், ஒரு ரூபாய்க்கு சாப்பாடுக்கே இல்லாத இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றேன் பசங்களை போட்டுனா. அப்போல்லாம் அம்மா தான் ஆசீர்வாதம் பண்ணாங்க, நான் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொன்னாங்க. இப்போ லட்சக்கணக்கமாக நான் வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறேன். எனக்கு இப்போ நிம்மதியாக தான் இருக்கிறேன். அம்மா பற்றி தான் இதெல்லாம். நான் உயிரோடு இருக்கிறேன்னா அம்மா தான். 25 வருஷத்தில் நான் போயிடணும் அப்படி இருந்தேன். அப்போ கூட அம்மா மேல்மருவத்தூருக்கு வந்து பஸ் இறங்கி கால் வச்ச உடனே எனக்கு உடம்புல இருக்கிற நோவெல்லாம் போயிடுச்சு. எத்தனை எத்தனை கஷ்டம் வந்துச்சு, அதெல்லாம் அம்மா தான் எனக்கு நல்லது பண்ணி கொடுத்தாங்க. இப்போ பொழிச்சிருக்கிறேன், நான் இப்போ சாப்பிட்றேன், நான் துணி போடுறேன்னா அதுக்கெல்லாம் அம்மா தான் காரணம். இந்த omsakthi அம்மா இல்லைன்னா நான் இல்லை. இப்போ கூட நான் வீட்டில் omsakthi அம்மா தான் ஆயிரம் ஆயிரக்கணக்கமாக அம்மா மந்திரம் தான் சொல்கிறேன். அம்மா பற்றி தான் நான் பொழிச்சின்னு இருக்கிறேன். அம்மா தான் அதுக்கெல்லாம் காரணம். இப்போ நல்லா எங்கள் பசங்க நாங்கள்லாம் நல்லா இருக்கிறோன்னா எல்லாம் அம்மா தான் பண்ணி கொடுத்தா. லட்ச லட்சம் கணக்கமாக நல்லா வியாபாரம் பண்ணின்னு இப்போ நல்லா தான் இருக்கிறேன் நான். இந்த உயிர் இருக்குதுன்னா அதுக்கு omsakthi அம்மா தான் காரணம். இப்போ நான் நல்லா தான் இருக்கிறேன்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.